வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான விலாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கிறேன். பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஸ்கூல் லீவ் விட்டுருக்குறாங்க. அதனால எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் நேற்று ஈவினிங் தான் வந்தோம். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை எல்லாமே முடிச்சிட்டோம். வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டோம். இப்போ மதியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க போகிறோம். இப்போ வாங்க, அம்மா வந்து என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு வந்து நான் காட்டுறேன். பாருங்கள், அம்மா வந்து ஒரு அடுப்பில் பருப்பு வேக வச்சுருக்காங்க. ஒரு அடுப்பில் வந்து டீ போடுறதுக்கு பால் அடுப்பில் வச்சுருக்காங்க. மதிய டைம் ஆயிடுச்சுல, அதனால் டீ குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் வந்து சமைக்குவோம். சாம்பாருக்கு வந்து பருப்பு, அது கூட வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டுட்டாங்க. வெந்துட்டுருக்கு. இங்கே வந்து காய்கறி எல்லாம் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க அம்மா. அம்மாவுக்கு வந்து கால் கொஞ்சம் மடக்கிட்டு உட்கார முடியாது, அதனால் நீட்டி விட்டுட்டு தான் காய் கட் பண்ணுவாங்க. இப்போ நான் தான் வந்து கட் பண்ணி கொடுக்க போகிறேன் அம்மாவுக்கு காய்கறியெல்லாம். அம்மா வந்து சமைக்க போகிறாங்க. இங்கே வந்து கொஞ்சம் மெக்கானிக்கல் வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. அப்போ எல்லாரும் வந்துட்டு இருக்க ஸ்பீக்கரை கழட்டி மாட்டிகிட்டு இருக்கேன். பாருங்க, காய் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நந்தினி அம்மாவும் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இதில் வந்து பருப்பெல்லாம் வெந்துருச்சு. சாம்பாரும் வந்து ரெடி ஆயிட்டு. சாம்பார் வைக்கிறத வந்து நான் எடுக்கலை. அங்கிட்ட வந்து புடலங்காய் பொரியல் செஞ்சிட்டு இருக்கு நந்தினி. பாருங்க, புடலங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இறக்க போகிறோம். இங்கே வந்து சாம்பார் இறக்கிட்டு பாயசம் வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் போட்டிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வடிச்சிட்டோம். சாம்பார் வந்து இறக்கி வச்சாச்சு. இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து ஊற வச்சிருக்கிறோம். இது வந்து எதுக்குன்னா வடை செய்யறதுக்கு. எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ள உளுந்து வந்து நாங்கள் அரைச்சிடணும். அடுத்து வந்து என்ன செய்ய போறோம்னா, அடுத்து என்ன நந்தினி? பீக்கங்காய் பீக்கங்காய் கூட்டு செய்ய போறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து உருவி வச்சிருக்கிறோம், முருங்கைக்கீரை பொரியல் செய்யறதுக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சாமிக்கு வந்து பூவெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க.
கீழே போட்டு நறுக்கு முறுக்கு சாப்பிடுவோம்.
சமையல் வேலையெல்லாம் ஓரளவு முடிஞ்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கு நந்தினி. இந்த அடுப்பில் வந்து முருங்கைக்கீரை வந்து வெந்துட்டுருக்கு. பாயசம்லாம் வச்சு முடிச்சிட்டோம்.
என்னக்கா என்ன சீனி?
பொறுமை பொறுமை. அம்மா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் வந்து இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ம்
பாருங்க, ஹரி, கர்சின், தம்பி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கும் வந்து இலை போட்டு ரெடியாக இருக்குது. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
அம்மா கரண்டி.
என்னென்ன சமைச்சோன்னு காட்டுறேன் பாருங்க. சாப்பாடு, சாம்பார்,
அப்பளம், உருளைக்கிழங்கு,
அப்பளம், உருளைக்கிழங்கு வறுவல், முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் பீக்கங்காய் கூட்டு,
பீக்காங்கு வறுவல், பாயசம்,
புடலங்காய் கூட்டு, பாயசம். இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ்ஸிங் என்னென்னா வடை போடுறோன்னு சொல்லியிருந்தோம்.
அப்பளம்.
இங்கே பாருங்கள், கிரைண்டரில் வந்து நான் உளுந்து போட்ட நேரம் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிட்டு, அதனால் அதை அப்படியே விட்டுட்டோம். கரண்ட் வந்ததே வடை சுட்டுக்கலாம் அப்படின்னு இவ்வளோ இது செஞ்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து எல்லாருமே வந்து சாப்பிட போகிறோம். கர்சின் தம்பி எங்க?
தூங்குறான்,
தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். சின்னப்பூ
அசைறான்.
ம் வந்துட்டார் வந்துட்டார் ஜாலி.
ஒரு ஆள் தூங்கி முழிச்சு இப்பதான் எட்டி பார்க்குறாரு. வாங்க வாங்க. ஏன் கதவை சாத்துறான்? வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அம்மா வந்து சாப்பிட்டாங்க. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் இப்போ வந்து வயலுக்கு போகிறோம். வயலில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குதா, அதை வந்து போய் மடையை வந்து அடைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நானும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வயலுக்கு போய் ரொம்ப நாளாகுது. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி போனது எங்கள் வயலுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போனதே கிடையாது. சரி இப்போ போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வரலாம், வயல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயலில் வந்து வதப்பு தெளிச்சிருக்கிறாங்க. அது முளைச்சிருச்சு. அதுக்கு வந்து அப்பா தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போய் பார்த்துட்டு வர போகிறோம். இப்போ வாங்க போகலாம். பாருங்க, அம்மா வம்பட்டியோட ரெடியாக இருக்காங்க. ஹரி, கர்சின் எல்லாம் வந்து எங்கள் கூட வர்றான். இப்போ எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் வந்து போகிறோம். இப்போ வாங்க போயிட்டு அப்படியே வயலை வந்து காட்டுறேன்.
ம் போய் போங்க.
தாவுடா தாவுங்கிற மாதிரி தாவு.
பாத்து பாத்து.
எதால மேல இருக்குத,
பாரு கீழே பார்த்துக்கலாம்.
இல்லடா கீழே பாடுறேன்.
கீழே பாரு.
பாருங்க, நாங்க வந்து எங்க வயல்கிட்ட வந்துட்டோம். சுத்திலும் பாருங்க, ஒரு சில வயல்லாம் வந்து நட்டிருப்பாங்க, ஒரு சில வயல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நடலை. பாருங்க, எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன குருவி கூடு கட்டியிருக்கா? ஆமா, அழகா இருக்கு பாருங்க. சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டியிருக்கு பாருங்க.
அத்தந்தாலே ஒண்ணு
நானே பார்த்து ரொம்ப நாளா ஆகுது, இப்பதான் வந்து பாக்குறேன். புதுசா கட்டி இருக்குது. இவ்வளவு அழகா வந்து பனைமரத்துல வந்து தொங்குது பாருங்க.
அந்தால அத்தாந்தால ஏதோ போட்டாங்க ஏதோ
ஆமா, முன்னாடி நம்ம வீட்டுக்கு பின்னாடி கட்டியிருக்கோம்லம்மா, அவ்வளவு கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் நான் இப்பதான் பாக்குறேன்.
அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்குது.
அழகா. வா வா.
நானும் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சுன்னே சொல்லலாம்.
ஆ,
அதுக்கப்புறம் இப்பதான் வந்து பாக்குறேன்.
டவர்னால அழிஞ்சு போயிட்டுன்னு சொன்னாங்க எல்லாருமே.
ஆமா,
இப்போ க உருவாயிருக்கு.
இங்கதான் வந்து விடுறேன்.
அவரு கத்துது பாரு குருவி அழகா.
அந்த லைன்
அழகா இருக்குமா. நான் பார்த்தது ஆனா கலரு குருவி முன்ன மாதிரி இல்ல, கலர் மாற்றம் வந்து.
ஆஹ் சரி போங்க போங்க
டவரை தாண்டி இருக்குதா
வாங்க போவோம்.
அப்பு போ,
மூலமா கீழே இருக்கு.
போலாம் போலாம். ஆமா, கீழே விழுந்துருச்சு. இந்த கூடு வந்து எப்பயாவது கீழே விழுந்து கிடக்கும். அதை எடுக்கிறதுக்காகவே நாங்க போட்டி போட்டுட்டு ஓடுவோம். இந்த வழியில போங்க.
ஆமா,
என்னாச்சு? ஆமை செத்து கிடக்கா? பாவம் பாருங்க, ஆமை ஒண்ணு செத்து கிடக்கு பாருங்க.
இல்லடா சின்னப்ப
ஒண்ணு கூடு.
போய் ஏறி போ, வரப்புல ஏறி போ.
ஏ ஆமா, பாவு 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 பாவு.
அப்படியே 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 அப்படியே.
என்னடா அது?
தண்ணி
தண்ணி தண்ணி.
தூராக்க.
பாருங்க, இந்த வயல்லாம் வந்து நட்டு இருக்காங்க. இது வந்து நடவு நட்டு இருக்காங்க, தெளிக்கல. போர் வச்சிருக்கவங்க மட்டும் பாத்தீங்கன்னா நடவு நட்டுருப்பாங்க. மற்ற வயல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நடுவாங்க. நான் அந்த பக்கம் வந்து பல வருஷம் ஆச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் வந்து வருவேன். அம்மாலாம் வயல்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு அம்மா அப்பாவுக்கு கொடுக்கறதுக்காக வருவேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த பக்கமே நான் வரவே இல்லை. இப்பதான் வர்றேன் கல்யாணத்துக்கு அப்புறம். ஆனா முன்னாடி எல்லாம் இந்த பக்கம் நல்லா இருக்கும். இப்போ ஒரே காடா இருக்கேம்மா.
ஆ இந்த வரப்பெல்லாம் பார்த்தா நல்லா பெருசு பெருசா இருக்கும் நடந்து போறதுக்கு.
பாத்துவா.
இப்ப சின்ன வரப்பா இருக்கு, நடக்கிறதுக்கே கால் வைக்க பயமா இருக்கு.
தா
சின்னப்போ அதுக்கு மேல பயந்து பயந்து வைக்கிறான் காலை.
ஊலா.
இந்த வாய்க்கால் வழியா தான் இப்போ வந்து தண்ணி போகுது. போர் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. வயல் ஆத்துலேருந்து தண்ணி இன்னும் வந்து வாய்க்காலுக்கெல்லாம் வரல. போர்லேருந்து தண்ணி வாங்கி தான் இப்போ வயலுக்கு வந்து பாய்ச்சிருக்காங்க. அந்த சின்னோண்டு கன்னி மாதிரி போகுது பாருங்க. இது வந்து கன்னின்னு சொல்லுவாங்க, சின்னதாக இருக்கிறதுனால. இது வழியாக தான் இப்போ தண்ணி வந்து வயலுக்கு போயிட்டு இருக்கு.
பலமா இருக்கடா.
அங்கே பாருங்க, அந்த ஒரு போர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வந்து தண்ணி ஓடிட்டு இருக்கு பாருங்க. அந்த தண்ணி தான் வந்து இப்போ வயலுக்கு வந்து பாஞ்சிட்டு இருக்கு.
வா
வரேன் வரேன்
கட்டி விடுவேன்.
பாருங்க, வயலுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து எங்கள் வீட்டு வயல். இது வந்து பார்த்தீங்கன்னா தெளிச்சது, நடவு நடலை, நடாமல் வந்து தெளிச்சது. அதனால எப்படி இருக்கு பாருங்க.
அழகான வாய்.
இப்போ வந்து தண்ணி வந்து ஓரளவு பாஞ்சிருக்குது. அம்மா வந்து எல்லா பக்கமும் தண்ணி பாஞ்சிருச்சா அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு வராங்க. இப்போ என்ன பண்ண போற? மடை அடைக்க போறியா திறக்க போறியா?
தண்ணி கொஞ்சம் ஓடணும், ஓடுனதே அடைக்கணும்.
ஆ ம்
பார்த்துட்டு வாரான். அட ஓடிடுச்சுன்னா அடைக்கிறேன், இல்லைன்னா பார்த்துட்டு வா.
சரி சரி. வந்து பார்த்தீங்கன்னா வயலில் வந்து நாலு பக்கம் சுற்றி பார்க்குறாங்க. ஏன்னா எல்லா பக்கமும் தண்ணி பாஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஃபுல்லாக தண்ணி பாஞ்சிருந்துச்சுன்னா மடையை வந்து அடைச்சிட்டு போயிடலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பக்கமும் சுற்றி பார்க்குறாங்க. அப்பா தான் வந்து தண்ணி பார்ப்பாங்க. அப்பா வந்து இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. அதனால வந்து அம்மா வந்து நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்திருக்காங்க வயலுக்கு. இந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பனை மரம் தான் நிறைய இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இந்த போர் செட்லேருந்து தான் இப்போ தண்ணி வந்து வயலில் பாஞ்சிட்டு இருக்குது. போருக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த நாற்றை தான் வந்து பறித்து நடவு நடுவாங்க. போர் தண்ணி பாருங்க, இந்த வருது பாருங்க வாய்க்காலில் எவ்வளோ தெளிவாக ஓடிட்டு இருக்கு பாருங்க. நல்லா தெளிவாக இருக்கு தண்ணி.
வேணாம் வேணாம் வேணாம்
ஏ பார்த்து இறங்குங்க.
வேணாம் வேணாம் வேணாம். ஏ ஜினுக்கு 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 ஜினுக்கு.
இந்த இருக்கு பாருடா ஹரி, இந்த இடத்துல தான் நாங்கள் சாப்பாடெல்லாம் கொண்டு வருவோம் ஐயாவுக்கும் ஆத்தாவுக்கும். இந்த இடம் இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய வேப்ப மரம் இருந்துச்சு. இங்கே உட்காந்து தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க.
அத்தை அத்தை
அந்த மரத்தை வந்து அந்த வெட்டிட்டாங்க. அந்த ஹரி நிற்கிறா பாருங்க, அந்த இடத்துல தான் அந்த மரம் இருந்துச்சு. பெரிய வேப்ப மரம், அப்படியே நிழலா இருக்கும்.
நாளைக்கு மறுநாள் பார்த்து வச்சு
அது அங்க இல்ல, இங்க இருந்துச்சு.
அதுதான் அந்த வெட்டி இருக்காங்கல்ல.
ஒன்றரை தான் வேற.
நாங்கெல்லாம் அத்தை அந்த ஆலமரம் இருக்குல்ல, அதுல நாங்க தொங்கிக்கிட்டே இருப்போம்.
ம் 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 இது ஆலமரம் கிடையாது, அரச மரம்.
ஆ, அரச மரம். அத்தை அங்க பாருங்க எப்படி இருக்கு.
பனை மரத்துலேயே முளைச்சிருக்கு பாத்தியா?
வாங்கம்மா.
பனை மரத்துலேயே முளைச்சிருக்கு அரச மரம்.
இந்த மரம் தானே நம்ம வீட்லயும் இருக்கே.
வர வர போட்டு போட்டு. அம்மா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வந்து விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து விரதம் இருப்பாங்க. அதுதான் வந்து ஆவணி கிழமைன்னு சொல்லுவாங்க. இப்போ இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா விரதம். அதனால காலையிலே எழுந்திரிச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை எல்லாம் முடி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வயலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். என்னவோ மாதிரி இருந்துச்சு. சரி அப்படியே வயலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா நான்லாம் வந்து போனோம். பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக அப்படியே சுற்றிட்டு வந்தாங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.